அப்பா, நீ உசுரோட இருக்கும்போது நீ கேட்டது எதையுமே வாங்கி கொடுக்க முடியல. ஏன்னா எங்கிட்ட காசு இல்ல. நீ என்னைக்கு எங்களை விட்டு பிரிஞ்சியோ மள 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 மளன்னு எக்கச்சக்கமா பணம் சேர்ந்து போச்சு. அதனாலதான் உனக்கு பொங்கல் வடை இட்லின்னு எக்கச்சக்கமா படைச்சு வச்சிருக்கோம். நீ எல்லாத்தையும் மறந்துட்டு எங்களை தப்பா நினைக்காம வந்து சாப்பிட்டுருப்பா. உன் வாரிசு நல்லா இருக்க வேண்டாமா?
நீ இருக்கிற காலத்துல வெறும் மஞ்சக்காரோட இருந்தேன். இன்னைக்கு நான் பெத்த மக்கள் என்னை நல்லா அழகா சிங்காரியா வச்சிருக்காங்க. அப்புறம் என்ன கொணட்டுற? வந்து தின்னுட்டு போ.
ஆமாப்பா, சீக்கிரம் வாப்பா.
ஏன் இப்படி மரத்துக்கு மரம் அலைஞ்சுக்கிட்டே திரியிற?
இப்ப என்னப்பா உனக்கு குறை வச்சிருக்கோம்? வடை பிரியமா சாப்பிடுவா வச்சிருக்கோம். பொங்கலை சட்டி சட்டியா திம்ப அதையும் குறையில்லாம வச்சிருக்கோம். இட்லியும் வச்சிருக்கோம். என்னதான் பண்ண சொல்ற? தயவு செய்து வாப்பா.
சாரம் வைக்கலன்னு கோவிச்சுக்கிட்டு திரிறேன் பாரு.
அப்பா, நல்ல நேரம் முடியிறதுக்குள்ள வந்து சாப்பிடுப்பா. சொல்லுமா.
ஏப்பா உன் மனசு இன்னும் மாறலையா? நீ என்ன மனுஷன் தானே? உன் மூத்த மகன் கூப்பிடுறேன்ல, வந்து மரியாதையா தின்னுட்டு போ. டேய், இந்த வர்றாரு உங்க அப்பன். அந்த காலம் மாதிரியே சேர எடுத்துக்கலாம் பாரு. இன்னும்
இவ்வளவு கூட்டத்துல எங்க அப்ப யாருமா?
அந்த பாருடா நடுக்கொண்டு உட்காந்துருக்கேன் பாரு, அவன் தான் உங்க அப்பன்.
அப்பன் தானே உனக்கு எப்படி தெரியும்?
ஏண்டா என் புருஷன் நாலு புள்ள பெத்தவன் எனக்கு தெரியாதா? எப்பயுமே உங்க அப்பன் லேட்டாத்தே வருவேன், காவாளி பையன்.
அப்பா வாப்பா வாப்பா.
அந்த நடந்து வராரு வர்ற அவரு தான் உங்க அப்பன்.
அப்படியா?
ம்,
வாப்பா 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 வாப்பா. பக்கத்துல யாருத்தா?
அந்த மானங்கிட்ட சிரிக்கத்தான் உங்க அப்பன் வச்சிருந்தேன்.
பரவாயில்லப்பா, வாப்பா வாப்பா வாப்பா
அட பாவி, அப்பத்தான் பூத்தியால வச்சுட்டு குடியா கெடுத்துக்கிட்டு இருந்தேன்.
வா.
இன்னுமா அவ கூட சுத்திக்கிட்டு அலையிற? வாயா, செத்துன்னு திருந்தலையா நீ?
வந்துரு வந்துருப்பா. அப்பா
என் புருஷனை எவனோ சுட்டிட்டானே சுட்டிட்டானே. ஐயோ, அட கொலகார பாவி, ஐயோ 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 சுட்டிட்டானே.
அப்பா, நம்ம அப்பனை சுட்டுட்டான். எங்க அப்பனை சுட்டுட்டான். ஐயோ, எங்க அப்பனை சுட்டுட்டான். யாரா எங்க அப்பனை சுட்டவன்? யாரா எங்க அப்பனை சுட்டவன்?
அப்பாவா?
நீ யாரா எங்க அப்பனை சுட்ட?
காக்காவை தானே சுட்டு சாமி.
அது காக்கா இல்லடா, எங்க அப்பன்டா.
காக்காவை கொப்பங்கிற லூசு பேரா நீ.
ஏன்டா எங்க அப்பனை கொன்னுட்டு என்ன லூசு பையன் என்ன சொல்ற?
டேய், அவங்கிட்ட என்னடா பேச்சு? அவன் தூக்கிட்டு வந்து கண்டம் துண்டமா வெட்டி நம்ம வீட்டு நாய்க்கு போடுங்கடா.
டேய், நீ அங்க ஏறாண்டா வர்றான்டா.
டேய், உன்னை ஒட்டாம விட மாட்டேன்டா.
ஏன்டா எங்க அப்பனை எத்தனை தடவைடா
இருடா வரேன்.
ஐயோ, இது கிறுக்கு பைய கூட்டமா இருக்கும் போட்டுக்க.
சுடுவீங்க? ஏற்கனவே ஒருத்தன் சுட்டுதான்டா அவனா. இப்ப நீங்க வேறயாடா?
டேய், புடிங்கடா அவனை, வெட்டுங்கடா வெட்டுங்கடா
டேய் ஓடாதடா, டேய் ஓடாதடா, டேய் விடாதடா, டேய் டேய் நில்றா, டேய் வெட்றா, இடுப்புல வெட்றா, இடுப்புல வெட்றா, நில்றா, டேய்
ஐயோ, என்ன மாதிரி அல்வா வச்சிருக்கானே. நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ சாமி, சாமி,
புடிங்கடா அவனை, விடவே கூடாதுடா.
எங்க அப்பனை சுட்டவன மாறுகால் மாறுவாய் எங்க விட
ஐயோ
டேய்,
மாட்டேன்டா. டேய் நில்றா நில்றா, உன்னை கண்டது வெட்டி.
என் சாதி சட்டை வேற காணாமே. ஐயோ
போடுங்கடா.
டேய் நில்றா, நில்றா, புடிடா, வெட்டுங்கடா, டேய் வெட்றா, டேய் குதிகால்ல
விடாதீங்கடா.
ஐயோ,
வெட்டு, குதிகால்ல வெட்டு, வெட்றா வெட்றா, புடிச்சு வெட்டு.
கொல்லுடா அவனை, அவனை உயிரோட விடக்கூடாது, புடிங்கடா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஓடி வந்தா தம்பிகளா.
தாத்தா ஓடி
ஐயோ, ஆத்தாடி
பாவி,
கூப்பிட்டாவே ஐயோ தம்பிகளா ஓடி போயிருங்க.
வம்பு வழக்கு தானடா வருது.
நாலா திசையில ஓடி போய் ஒளிச்சுக்கங்க. பத்து நாள் கழிச்சு என்னைய பார்த்தா போதும்டா.
உரிமைக்கார கூட்டம் அவளுக்கு அவ்வளவு கேவலமா சாமி.
ஓடிருங்கடா.
அந்த முட்டை விடாத, அந்த முட்டை மேல புடி புடி.
போன வையே.
என்ன பிள்ளை மெசேஜ்?
எங்க ஆத்தா உண்டா இருக்கால மச்சான்.
உங்க அப்பனை நம்ம ஓவர்டேக் பண்ணவே முடியாது போல இருக்க. எத்தனாவது மாசமா சாம்பிட்டி?
மூணு மாசமா.
என்ன காலேஜ் விட்டே துரத்திட்டாங்க பாய்.
என்ன சொல்ற?
ஆமாப்பா, நீ உங்க அப்பன மாதிரி காக்கா குருவி சுடுறதுக்கு தான் லாய்க்குன்னு சொல்லி என்ன காலேஜ் விட்டே துரத்திட்டாங்கப்பா. என் படிப்பே போயிருச்சுப்பா.
என்ன மச்சான் செய்யறது?
எப்படியாவது என்ன காலேஜ் சேர்த்து விட்டுருப்பா, நான் படிக்கணும்ப்பா.
என்ன சாமி நினைச்சுக்கிட்ட? எதுக்கு என் மரும பிள்ளைய காலேஜ் விட்டு துரத்துற?
மரும பிள்ளை படிப்பை கெடுத்துட்டானே, மரியாதை காலேஜ்ல சேர்த்துக்கோ.
சாமி, இனிமே அந்த தப்ப நான் பண்ண மாட்டேன் சாமி. நான் புள்ள குட்டிக்கார சாமி.
உன் வழுக்க மாட்டே சுட்டு சிதறடிக்கிறேன் பாரு.
படுபாவி சனங்களா, என்ன காரியம் பண்ண பாத்தீங்க? இன்னும் நம்ம படிக்காத சாதி சனங்கிறத அப்பப்ப காட்டுறீங்களா சாமி? அவங்க எவ்வளவு பெரிய படிப்பாளி, எவ்வளவு பெரிய அறிவாளிங்க, அவங்ககிட்ட போய் துப்பாக்கிய காட்டலாமா சாமி? சாமி எந்திரிங்க சாமி, எந்திரிங்க சாமி, எந்திரிங்க சாமி. அவங்களுக்காக நான் மன்னிப்பு கெடுக்கிறேன் சாமி, மன்னிச்சிருங்க சாமி. எங்க சாமியோட துணிமணி எங்க சாமி? இந்தாங்க சாமி, இந்தாங்க சாமி. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் சாமி, நாங்கெல்லாம் தின்ன கண்ட இடம் தான் தூக்கம், சோறு கண்ட இடம் தான் சொர்க்கம்னு வாழ்ற கூட்டம் சாமி. எங்களுக்குன்னு தேசம் கிடையாது, திசை கிடையாது. நாங்க எல்லாமே நாடோடி கூட்டம் சாமி. சாமி, நாங்க நாலு எழுத்து படிக்காதனால நாங்க பேசுற வார்த்தைக்கு எழுத்து வடிவமே இல்லை சாமி. காசு பணத்தை கூட எப்படியாச்சும் சம்பாரிச்சிருவோம் சாமி. ஆனா எங்க பிள்ளைகளுக்கு கல்வி சம்பாரிச்சு கொடுக்க முடியலையா? எங்களுக்கு அதை பத்தி தெரியல சாமி, தெரியல சாமி. அதனாலதான் என் பிள்ளைய காலேஜில் சேர்த்து நல்லா படிக்க வச்சு அழகு பார்க்க ஆசைப்படுறேன் சாமி. அப்படிப்பட்ட ஆசையில நீங்க மண்ணள்ளி போடலாமா? காக்கா குருவி சுடத்தா லாயக்குன்னு என் பிள்ளைய அடிச்சு விரட்டி விட்டீங்களா சாமி? சொல்லுங்க ஐயா, இது நியாயமா? நீங்களே சொல்லுங்க சாமி. சாமி, உங்களை மாதிரி படிச்சவங்க ஆதரவு இருந்தா தானே சாமி எங்களை மாதிரி நாடோடி கூட்டத்துல நாலு புள்ள படிச்சு வெளியே வரும். அதுகளை படிக்க விடாம துரத்துறீங்களா ஐயா? நாங்க காக்கா குருவி சொல்றது உங்களுக்கு பாவம்னா இப்பயே அதை விட்டு போறோம் சாமி. எங்களுக்கு கல்விதாயா முக்கியம். தயவு பண்ணி எங்க பிள்ளைகளை படிக்க வைங்க ஐயா, தயவு பண்ணி எங்க பிள்ளைகளை படிக்க வைங்க சாமி. வாத்தியார் சொல்றத அப்படியே கேட்டுட்டு ஒழுங்கா படிக்கணும். என்னப்பா வாயா?
ஆமா ராசா, நீ நல்லா படிச்சு பெரிய ஆளாகி நம்ம சாதி சனத்துக்கும் அப்பா ஆத்தாளுக்கும் பேரை வாங்கி கொடுத்துரு ராசா.
நீங்களா தான் முதல்ல என்ன மன்னிக்கணும்.
ஐயா
கவலைப்படாதீங்க, உங்க பையனை நான் நல்லா படிக்க வைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சாமி.
போயிட்டு வாங்க.
நீங்க நல்லா
போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க.
மாகாளி பாகாளி பத்திரகாளி மனப்புறத்து காளி அம்புட்டு பேருக்கு நான் சொல்ல போற மெசேஜ் என்னன்னா, என் பிள்ளை காலேஜ்ல படிக்க போறான், அதனால எல்லா காலையும் கூடயே போகணும், கூடயே வரணும், கூடயே இருந்து கடைசி வரைக்கும் எங்க பிள்ளைக்கு படிப்பை கொடுத்து அறிவை கொடுத்து எங்க சாய் சனத்துக்கு பெருமை சேர்க்கணும் என் தெய்வங்களா.
ஐயா அப்பா கண்ணு வச்சேன். ஐயா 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 கல்ல சுண்ணாம்பள்ளி போட்டியாப்பா?
என்ன சாமி என்ன
ஐயோ, சுண்ணாம்புக்கும் விபூதிக்கும் வித்தியாசம் தெரியாம புள்ள கண்ணை கத்துப்படியா மச்சான்.
சுண்ணாம்பா? ஒண்ணும் ஆகாது சாமி. சுண்ணாம்பா தான் ஆத்த பத்திரங்களை காப்பாத்த தொடச்சு விடு.
ஐயா ராசா ராசா ராசா, வேணாம் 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 வேணாம்.
சரிப்பா.
வாய முறா, ஏன் வாய பொளக்குற?
கலெக்டராக போற பிள்ளை கை நீட்டிக்கிட்டு பெத்தவளா நீ. சாமி, இந்த முத்து மாலைய நீ கழுத்துல போட்டுக்கிட்டா அந்த முத்து மாலை கூடியே பாடி சொல்லி தருவா சாமி. எல்லாம் கொலை போடு சாமி. ஏ
ஐ சிலக்கடி ஐ சிலக்கடி ஐ சிலக்கடி.
ஏ சாமிகளா, எல்லாரும் என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணி உபதி அள்ளி போடுங்க சாமி.
அப்பா மறுபடியும் சுண்ணாம்பா.
அது சுண்ணாம்புல சாமி, உபதி சாமி. மறுபடியும் சுண்ணாம்பா போட்டு தொலைஞ்சிடாதீங்க.
ஏ பாய்ஸ், மூவ் மூவ்.
ஆ போ சாமி, போ சாமி, காலேஜ் நேரா போய் போ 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 போ.
ஏய் ஸ்டாப் it. இந்த காலேஜ் கேம்பஸ்க்குள்ள உங்களுக்கு என்ன வேலை?
சாமி, இன்னில இருந்து எங்க பிள்ளை காலேஜ்ல போய் படிக்க போய் சாமி. அதுக்காண்டி என் குலசாமி எல்லாம் கும்பிட்டு உபதி அடிச்சு துப்பாக்கி சுடு நடத்தி வழி அனுப்ப வந்திருக்கு சாமி.
ஆமா சாமி,
மத்தியானம் எங்க வீட்டுல விருந்து வச்சிருக்க குடும்பத்தோட வந்து சாப்பிட்டு போங்க
எது?
வா சாமி.
சாமி.
யோ, இது வீடா காலேஜ் அது?
சாமி, நாங்க எங்க அடுப்பத்த வைக்கிறோமோ அந்த இடம் பூரா எங்களுக்கு வீடு சாமி. எங்கிட்ட பட்டா கேட்க மாட்டாங்க, இடத்து வரி கேட்க மாட்டாங்க.
You bloody stupid idiot, what the hell you are talking?
ஏன் புள்ள சாமி நம்ம பார்த்து பாத்துது நம்மள மாதிரியே கத்துது.
யோ, இப்ப நான் பேசுனது இங்கிலீஷியா?
ஏப்ல என்ன சாமி நம்ம கிட்ட இங்கிலீஷ் பேசுது?
அதானே, தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தமிழ்ல பேசாம என்னத்துக்கு இங்கிலீஷ்ல பேசுற சாமியா? இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க கூட பேசாம.
சாமி, எங்கிட்ட இங்கிலீஷ் பேசுறது சாதாரண இல்ல சாமி.
இதோ பார், இங்க எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர், கலெக்டர் பசங்க எல்லாம் படிக்கிற காலேஜ். அவங்க கூட இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணது கிடையாது.
ஏ சாமி, அவங்களுக்கு வெக்கமான சூடு சொன்னல தர போட்டு மூடி இருக்கு சாமி.
எங்களுக்கு எப்பவும் திறந்த வழியா சாமி, அதனால பிரியா சந்தோஷமா போ சாமி. அது போக எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் எங்கள்கிட்ட இருக்கு சாமி. எங்களை மாதிரி உலகத்துல யாருமே சந்தோஷமா இருக்கல சாமி.
கரெக்ட்.
ஏய், நிறுத்துங்கய்யா. இதோ பார், ஒழுங்கா மரியாதை நீங்க கேம்பஸ் விட்டு வெளியே போனதான் உங்க பையன் காலேஜுக்குள்ள போவான்.
என்ன சாமி எங்க பிள்ளை உள்ள படிக்க போயிட்டா நாங்க எதுக்கு இங்க இருக்கணும்? இப்பயே நாங்க எல்லாரும் வெளியே போறோம் சாமி. போ சாமி, உள்ள போ சாமி, போ போறாது சாமி.
ஆத்தா என்னை ஆசீர்வாதம் பண்ணுத்தா.
நம்ம இங்கிலீஷ் தாத்தாக்கே ஆசீர்வாதம் வாங்கி சாமி.
அப்பா நீ ஆசீர்வாதம் பண்ணு போ. சாமி நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
ஏய், சி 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 போ போ போ, உள்ள போ போ.
என்ன சாமி பெருச்சாலியா படிக்க வந்தான்? ஏன் நம்ம பிள்ளை காலேஜுக்குள்ள போயிருச்சு?
அத்தா அப்பா நான் காலேஜ்.
பிள்ளைய பார்க்கலாம் வந்தா இன்னும் காணா. ஏண்டி போட்டு இடிச்சுக்கிட்டு இருக்க?
சும்மா மச்சான்.
ஆமா பேனு தள்ளி படுக்கிற கேக்குறது இல்ல, பக்கத்துலயே பாக்குறது.
ஐயா மச்சான், பேன மட்டும் எடு மச்சான்.
ஏ அத்தை, எங்க அப்பா.
ஐயா ஐயா மச்சான், புள்ள.
வந்துருச்சு.
ஐயா என்ன ராசா இழைச்சு போயிட்ட?
அத்தா, பீட்ரூட் பீன்ஸ் முட்டைக்கோசு முள்ளங்கி முசலுக்கு போறதா எனக்கு போடுறாங்க அத்தா. ஆனா உன் பயலுக்கு அந்த முசலை போட மாட்டாங்க அத்தா.
அப்படியா?
ம்
எங்க நாக்கு நீட்டு? அடடட, பிள்ளைக்கு நாக்கு செத்து போயில கிடக்கு.
மச்சான் என்ன ஏதுன்னு உடனே பாத்துரு மச்சான், இல்ல புள்ள துரும்பால போடா.
ஆமா மாமா, ஏன் மச்சான் தலைக்கு மேல எது வந்தாலும் சுட்டு தள்ளுங்கடா.
சரி மச்சான்.
ஏ மச்சான், மேல ஒரு ஏரோப்ளேன் பறக்க சுட்டுறவா?
ஏ, அதை சுட்டா குடும்பத்துல ஜெயிலுக்கு போன ஈன காக்கா குருவி எதுவும் பறக்கலாம் பாரு.
தூரத்துல ஒரு காக்கா பறக்குது மச்சான்.
சுட முடியாது சாமி.
ஏன் முடியாத? மச்சான் கிட்ட கொடுங்க, மச்சான் சுட்டு போடா.
அதானே குடுறீங்க, சொல்ற பாரு.
ஏன் மச்சான் என்ன இப்படி பாத்துட்டு இருக்க? உன்னை பத்தி எல்லாத்தையும் பெருமையா சொல்லியிருக்கேன், நீ என்னமோ பீஸ் பண்ண மாதிரி பாத்துட்டு இருக்க.
யார பார்த்து பீஸ் போச்சுக்கிற? உன்ன மாதிரி இன்னும் பத்து பிள்ளை கட்ட வேண்டி நானு.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது மச்சான்.
அப்ப இன்னைக்கு பாத்துக்குவான்.
வருது வருது வருது.
என்னடி வருது?
மேல போறது காக்கா கீழ வருது.
எங்க வருது?
ஏன் மச்சான் சுடு சுடு மறுபடியும் மேல போதே.
இரு சாமி.
ஏன் குத்து மதிப்பா சுட்டு தலை.
எப்பாய் பிரின்சிபால் மண்டையில நீ சுட்ட காக்கா விழுந்துருச்சு பாய்.
சாமி ரொம்ப thanks சாமி.
அக்கா இதே சுட்டா போட சொல்ல.
தெரியாத சீக்கிரம்.
நல்ல கொளுத்த காக்கா.
ஏய், இன்னைக்கு என்னடா நடக்குது இங்க?
என்ன சாமி, என் புள்ளைக்கு கவுச்சியா கண்ணுல நீங்க காட்டுறது இல்லையாமே?
யார் சொன்னது? வாரத்துக்கு ஒரு நாள் சிக்கன் மட்டன் எல்லாம் போடுறோம்ல.
சிக்கன் மட்டன் எதுக்கு சாமி? என் பிள்ளைக்கு காடை கவுதாரி காக்காயில சுட்டு போட்டா தான் பிள்ளைக்கு உடம்பு தரும், நல்லா பாடி போறோம்.
அதுக்காக காலேஜே நார் அடிக்கிறதா?
உங்க கேண்டீன் சாப்பாடு அதை விட நாறுதுன்னு எல்லா பிள்ளைகளும் என் பிள்ளைகிட்ட ரிப்போர்ட் கொடுத்துறாங்க சாமியா. முதல்ல அதை சரி பண்ணு சாமியா.
பண்றேன் பண்றேன்டா, கிளியர் பண்றேன்.
பண்ணுங்க. ஏய் ஏ கண்ணு, நீ ஒண்ணு கவலைப்படாத. ஒப்பே ஒரு நாளைக்கு உனக்கு பாம்பு பள்ளி பாச்சா
கொக்கு குருவி கோட்டா
போனா ஓடு
எறும்பு வரைக்கும் அடிச்சு போட்டு உன்னை சாப்பிட வைக்கிறேன். நீ மட்டும் நல்லா பாடி சாமி போ.